Welcome back to GSN 360 நண்பர்களே. சாமான் தாப்பா இதுதான் அவ்வளோ பார்க்க கன்றாவியாக இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி சின்ன விளாக் போகலான் இருக்கேன். சாமான் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சேர்ந்துட்டே இருக்கும். எனக்கு அதை விட ரொம்ப மோசம். செய்கிறதுனும் சமையல் கம்மி தான். எங்கள் வீட்டுக்கு லஞ்ச் கூட நான் கட்டுறது இல்லை. ஸோ அதுக்கே இவ்வளோ சாமான் சேர்ந்தது எனக்கு. என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. எல்லோரும் அதை தான் என்ன கேட்குறாங்க, ஏன் உங்ககிட்ட மட்டும் இவ்வளோ சாமான் இருக்குது? எங்கள் அம்மா ஊருக்கு வந்தாலும் என்னை திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாமான் எனக்கு நான் தொலைக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு வேளை தொலைக்காமல் விட்டாலும் எனக்கு இப்படி ஆகிடுதுங்க. ஸோ மார்னிங் தொலைக்கிட்டு லஞ்ச் தொலைக்காம விட்டேன்னா நைட்டுக்குள்ளே இப்படி ஆகிடுது. ஸோ இப்போது நைட்டு 6 to 7 8 அதுக்குள்ளே எனக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். ஏன் அந்த டைம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே தான் குட்டி பாப்பாவும் கொஞ்சம் தூங்குற டைம் ஆகிடும். பெரிய பையனுக்கும் தூக்கம் வந்துடும். ஸோ அவன் இவனை பார்த்தா அவன் சாப்பிடாம தூங்கிடுவான், அவனை பார்த்தா இவன் அழுதுகிட்டே இருப்பான். ஸோ அதனால் குட்டி பாப்பா கொஞ்சம் மேலே போயிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிட்டு வீட்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெரிய பையனுக்கு வெண்டைக்காய் சாதம் செய்யலான் இருக்கேன். ஸோ நைட்டு அவன் தூங்குறதுக்குள்ளே அதை நான் செஞ்சிடணும். ஒயிட் ரைஸ் ஆல்ரெடி இருக்குது லஞ்சுக்கு செஞ்சது. ஸோ அது கூட வெண்டைக்காய் மட்டும் ஃப்ரை பண்ணிட்டேன்னா அதை அவங்க சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு அதை ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக நம்ம இருக்க வேண்டியது தான். ஸோ எனக்கு டின்னர் பார்த்திங்கன்னா என்ன இருக்கோ அதை நான் சாப்பிட்டுப்பேன். ரசம் இல்லைன்னா இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு மெயின் வந்து ரெண்டு குட்டீஸை பார்த்துக்கணும், அதுதான் எனக்கு மெயினாக இருக்கும். நான் சாப்பிட்றேனோ இல்லையோ அவங்கள பார்த்துட வேணாம். ஸோ எல்லாமும் அப்படி தான் நினைக்கிறேன். நினைக்கிறதில்ல அப்படி தான். நம்ம நிறைய சாப்பிட மாட்டோம். நம்ம சாப்பிட்ற டைம் இல்லைனா நம்ம குழந்தைக்கு நம்ம டைம் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஸோ நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான் யூடியூப்பில் என்னென்ன ப்ராப்ளம் சந்திச்சேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் 1000 சப்ஸ்கிரைபர் வரையும் நல்லா ஸ்மூத்தாக போச்சுங்க. ஸோ நல்லா ஜாலியாக அது ஒரு இதுவாக போச்சு. ஆனால் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நிறைய நான் கஷ்டப்பட்டேன். அதாவது எப்படி சொல்கிறதுனா, கண்டென்ட்டே இல்லாமல் ரொம்ப முழிச்சிட்டு இருந்தேன். குட்டீஸ் டான்ஸ் ஆடுறதை போட்டுருந்தேன், ஃபன்னிஸு, டாக்ஸு, அப்புறமேட்டு கோழி, பறவைங்க, அந்த மாதிரி இருக்கிறதுல வச்சு போட்டால் எனக்கு என்ன போகிறதுன்னு ஒரு தெளிவில்லை. ஸோ நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு தெளிவாக என்னென்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர் நம்ம கெட் பண்ணிடலாம். நான் தெளிவில்லாமல் பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ சொதப்பல் என்னோடய யூடியூப் சேனல் நடந்தது. நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இது எப்படியாவது நிறைய பேர் விட்டுடலாம் சொல்லி என் ஃப்ரெண்டும் என் கூட ஸ்டார்ட் பண்ணி அவள் விட்டுட்டா. ஸோ எப்படி தான் ஸ்டார்ட் பண்ணி விடக்கூடாது, நம்ம எப்படியாவது அதை ரன் பண்ணுறோம். எனக்கும் ஒரு சில டைம்ஸ் தோணும், என்னடா இது வியூஸ் போக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு போன வியூஸ் பார்த்திங்கன்னா 2K. ஆஹா 2K போயிடுச்சுன்னு ஒரு ஆர்வத்தில் போட்டால் அதுக்கப்புறம் 500, 100, 50 அப்படி போயிட்டு இருந்துச்சு. என்னடா அது ரொம்ப லோவாக போகுதே, விட்டுடலாமா, இது அவ்வளோதானா அப்படின்னு நினச்சேன். சரி ஓகே நம்ம இதை விடக்கூடாது அப்படின்னு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டான்ஸு, சாங்ஸு இந்த பசங்களை வச்சு போடும்போது அவங்களது கொஞ்சம் போக ஆரம்பிச்சிது. 2K, 4K, 5K அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிது. ஸோ ஓகே நம்ம இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், ஏதோ ஓரளவுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு கட கட கடன்ட்டு வந்து 800, 900 சொல்லி வந்துட்டேன். 900 வந்ததுக்கப்புறம் 1K பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அந்த 100 சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப இழுத்துச்சு.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோஸ் நிறைய போடல. அந்த டைமில் தான் வந்து ஸ்கூல் ஓப்பனிங் ஆகிடுச்சு. அதே மாதிரி பசங்களை வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் இந்த நரி நரி சில வேலை பார்க்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே ஒரு சில பேர் இந்த வேலையை பார்த்து விட்டுட்டாங்க. இந்த மாடுங்களாம் கூட்டமாக ஒன்றா இருக்கும், நரி போயிட்டு சில கலகமூட்டி வேலையெல்லாம் பண்ணி அந்த மாடுங்களை பிரிச்சுட்டு ஆட்டத்தை கலைச்சி விட்டுரும். ஸோ அதோட நரி தந்திரத்தை அதுக்கு அது மாதிரி என்னுடைய லைஃப்பில் என்னோடய யூடியூப் சேனலை கெடுக்கிறதுக்காக ஒரு சில பேர் அந்த வேலையை பண்ணாங்க. ஸோ குழந்தைங்கள ஒன்றா இருக்கிற குழந்தைங்கள மனசை கலைச்சி பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நானும் வந்து யாரையும் போய் யூடியூப் சேனல் போடுங்கன்னு கூப்பிடாததுனால எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஓகே it's okay அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஸோ டைம் ஆகிடுச்சுங்க, 6 மணி ஆக போகுது. சரி விளக்கேற்றிடலாம். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றிடலாம் சொல்லிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ இந்த யூடியூப் பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஓகே, நானும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹர்ட் ஆச்சு. பட் எனக்கு நான் யாரையும் போய் கூப்பிடலை. அது அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஓகே, நீ என்னென்ன பண்ணிக்கோ, நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அப்பயும் ஒரு சில பேர் பசங்க வந்து ஆன்ட்டி வீடியோ போடலாம், ஆன்ட்டி வீடியோ போடலாம், எனக்கு ரொம்ப இதுவாச்சு. ஏன்னா வீடியோ போடலான்றீங்க, அப்புறம் போட வேணான்றீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் போய் உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணால் போடுறேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன், இது பப்ளிக்கில் பார்க்குறது அப்புறம் எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அது சொன்னது தெரியாத அளவுக்கு யாரும் சின்ன குழந்தைங்க கிடையாது, எல்லாமே பெரிய வயசு பெரிய பசங்க தான். பெரிய பசங்க மீன்ஸ் 15 இயர்ஸ்க்குள்ளே தான். ஸோ அவங்களுக்கு தெளிவு இருக்கும் இந்த காலத்தில். ஸோ அப்போ தான் அந்த மாதிரி இருக்குது. இந்த காலத்தில் எல்லாமே தெளிவான பசங்க தான். அப்படி இருக்கும் போது இல்லை ஆண்டி நான் கேட்டுட்டேன் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க பேரண்ட்ஸ் பார்த்துட்டே தான் இருப்பாங்க நான் வீடியோ போடுறத. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வீட்டில் நாங்கள் ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து பார்க்குறோம் ஆண்டி, எங்கள் வீட்டில் எல்லாரும் எதுவும் சொல்லலை, நாங்கள்லாம் ஒன்றா தான் பார்த்தோம், எங்கள் அப்பாவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிலாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அவங்க அம்மா பார்க்கும் போதும் இந்த மாதிரி நான் கேட்டால் அவங்க சிரிக்க தான் சிரிப்பாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி கொஞ்சம் மறுபடியும் போட்டு மறுபடியும் என்னாச்சு, அந்த நரியோட நரி கூட்டத்தில் இருக்கிற இன்னொரு நரி என்ன பண்ணிச்சு, மறுபடியும் பசங்க மனசை கலைக்க ஆரம்பிச்சுது. அந்த பசங்க மனசை கலைக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு ஹர்ட் ஆச்சு மறுபடியும். என்ன மறுபடியும் இந்த பசங்க இந்த மாதிரி சொல்லுதுங்களே, நான் என்ன கேட்டேன், நானாடி உங்களை கூப்பிட்டேன், ஸோ நீங்கள் தானே போடுறேன்னு சொன்னீங்க. கிச்சனை மறுபடியும் காட்டுறேன், யாரும் அப்படியே மயக்க போட்டு விழுந்துடாதீங்க, இவ்வளோ கன்றாவே எனக்கு கிச்சனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் சாமான் தேய்க்க வந்திருக்கேங்க. இந்த சாமானை மெதுவாக தேய்ச்சிட்டு அப்படியே பையனுக்கு டின்னர் ரெடி பண்ணணும். ஸோ சாமான் தேய்ச்சிட்டே பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ வேலை ஈஸியாக இருக்கும். அதை வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளேயே நான் சாமான் தேய்ச்சிடலாம் அப்படின்னு வந்தேங்க. ஸோ அந்த நரி, இன்னொரு நரி சொன்னேன்ல பார்த்தீங்களா, ஸோ கதைக்குள்ளே போகலாம். இன்னொரு நரி சொன்னால் அந்த நரி வந்து சின்ன பசங்களோட மனசை, அது ஒரு சின்ன நரி, சின்ன பசங்களோட மனசை கலைக்க ஆரம்பிச்சுது. எனக்கு மறுபடியும் இதுவாகிடுச்சு. நான் திரும்ப திரும்ப வந்து நீங்களா போடுறேன்றீங்க, நீங்களா இது மாதிரி சொல்கிறீங்களா, எங்கள் அப்பா அம்மா போட வேணாம் சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ டேரெக்டாக வந்து அவங்க பேரண்ட் கிட்டேயே போய் பேச ஆரம்பிச்சிட்டேன். என்ன சிஸ்டர் நீங்கள் இந்த மாதிரி போட சொன்னதாக தான் நான் போட்டேன், ஸோ இப்போ நீங்கள் போட வேணாம் சொல்கிறீங்கன்னு சொல்லி பசங்க சொல்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா நான் எதுவும் சொல்லலை, அப்படி எதுவும் சொல்லலை, நீங்கள் போடுறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்களும் பார்க்க தான் பார்க்குறோம், நல்லா தான் இருக்குது, ஸோ நீங்கள் போட்டுக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன்.
இப்படியே போயிட்டு இருந்துச்சு என்னுடைய யூடியூப் சேனல். எனக்கு ஒரு டைம் வெறுப்பாயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லும் போது, நீ எதுக்கு பசங்களை வச்சு போகிற, இது தேவையில்லாத பிரச்சனை, இது என்றைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ப்ராப்ளம் வரதா வரும், ஸோ நீ அதை போடாத விடு அப்படி சொன்னாங்க. எனக்கும் அது சரின்னு தான் பட்டுச்சு. சரி ஓகே, அப்படியே என்னோடய யூடியூப் சேனல் ஸ்ட்ரக்கிள் ஆகிடுச்சு. ஸோ அந்த 100 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குள்ளே எனக்கு பயங்கர சொதப்பல் ஆகிடுச்சுங்க. அந்த சொதப்பல் வந்து என்னால் மீண்டு வரவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபேஸ் காமிக்கிறதுக்கு எனக்கு பயம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், அழகாக இருக்கேன்னு என் மனசில் நினச்சதே கிடையாது. ஸோ என் மூஞ்செல்லாம் யார் பாப்பா, ஒரு யூடியூப் போகுமா போகாதா அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு பயம். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் கூட என் ஃபேஸ் வச்சதில்லை, டிபியில் கூட என்னோடய முகத்தை வச்சதில்லை. காரணம் எனக்கு வந்து எனக்கு பிடிக்காது, நான் அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய மைண்ட் செட்டில் இருக்குது. சரி, யாரும் என்னை பற்றி கிண்டல் பண்ணிடக்கூடாது, எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி யோசிப்பேன். அழகாக இருக்கவங்க மட்டும் தான் டிபி வைக்கணும், அழகாக இருக்கவங்க மட்டும் தான் ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்டில் இருந்துச்சு. ஸோ நம்மளை பற்றி யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எதுவும் வைக்கல. ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட வைக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு தைரியம் வந்துச்சு, நம்ம கூட நம்ம வீட்டுக்காரர் இருக்காங்க அப்படி நம்மளை எதையும் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு தைரியம் வந்துச்சு. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் கூட இருக்கிற மாதிரிலாம் நான் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ டிபியும் மாற்ற ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் டிபிலையும் ஸ்டேட்டஸ் என் முகம் காமிச்சதே இல்லை. எனக்கு இது மாதிரி பப்ளிக்கில் காமிக்கணுன்றதுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. முதல் முதலாக நான் தயங்கி ஒரு வீடியோ போட்டேன். ரொம்பவே யோசிச்சு இது ஒன்று வேலைக்காகாது, சரி நம்ம போட்டு பார்க்கலாம், நம்ம வேறு வழியில் நம்ம சேனல் ரன் பண்ணி ஆகணும்னு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே ஃபஸ்ட்டு கேட்டேன், பர்மிஷன் கேட்டேன். அவங்க ஓகே சொன்னாங்க. சரி உன் இஷ்டம், ஏதோ ஒன்று பண்ணிக்கோ அப்படி சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை, இருந்தாலும் நான் கேட்குறேன், அதனால நான் எதனா நினச்சிப்பேன்னு சொன்னாங்களான்னு தெரியல. பட்டு அவங்க சொன்னது வந்து சரி ஓகே உன் இஷ்டம், இதை பண்ணு அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ஓகே சொன்னதுனால நான் தைரியமாக அந்த காமெடி வீடியோ போட ஆரம்பித்தேன். மதுரை முத்த காமெடி, அப்புறமேட்டு வந்து சாங் கம்மி தான், 1-2 தான் போடுவேன். பட் காமெடிஸ் நிறைய போட ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் இது வந்துச்சு. அதுக்கப்புறம் 10K 11K, ஒரே ஒரு வீடியோ மட்டும் 30K அது மாதிரிலாம் போச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஓகே, நமக்கு வந்து இதில் அழகு முக்கியம் இல்லை, திறமை தான் முக்கியம். நம்ம வந்து எவ்வளோ டேலண்ட்டாக பண்ணுறோம், எப்படி எவ்வளோ எவ்வளோ நம்ம பப்ளிக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறோம், நம்ம வீடியோ யாருக்கெல்லாம் எப்படிலாம் பிடிக்குது, என்ன மாதிரி போட்டால் பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சு. ஸோ ஓகே, நமக்கு இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, நம்ம வந்து ஜாலியாக பண்ணுவோம் இதை அப்படி சொல்லிட்டு காமெடி வீடியோலாம் நிறைய போட ஆரம்பித்தேன். ஸோ அப்படியே 1K தாண்டி வந்துச்சு. 1K வந்தோடனே என்னுடைய குட்டீஸ் என் கூட வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குட்டீஸ்லாம் நிறைய பேர் வச்சு, ஸோ அவங்களால தான் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு லாங் வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ என்னுடைய வீடியோ போய் பாருங்கள், அது ஃபஸ்ட்டு லாங் வீடியோ என்னோடது. ஸோ 1K வந்தோடனே அதில் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ குட்டீஸ் வந்து என்னுடைய வீடியோவில் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர்லாம் இருக்காங்க, ஸோ அவங்களாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ எடுக்கும் போதும் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அதை. அவ்வளோ ஹாப்பியாக நாங்கள் அந்த வீடியோ எடுத்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ அது. அதில் எல்லா குழந்தைங்களும் இருப்பாங்க அதில். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வீடியோ தான் அது. அதுலேயே நாங்கள் ஷார்ட்ஸும் ஒன்று எடுத்தோம். ஸோ அப்படியே நாங்கள் ரொம்ப பெருசாக போகலாம், எல்லாம் குட்டீஸாக ஆண்டி நீங்கள் என்ன வரணும் நல்லா பண்ணணும் அப்படி இப்படின்னு ரொம்ப ஜாலியாக என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லீவ் டைமும் முடிஞ்சிச்சு. ஸோ எல்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ எப்பாச்சும் இல்லை சண்டேஸில் அப்படி இப்படி வந்தாங்கன்னா ஸோ அப்படி வீடியோ எடுப்பாங்க. ஸோ இந்த நரின்னு ஒரு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நரி என்ன பண்ணுச்சு, இந்த சண்டேஸில் போகிற வீடியோவையும் கெடுக்கலான்னு பார்த்துச்சு. அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணக்கூடாது, நான் அதில் ஏர்ன் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கேன், ஏர்ன் பண்ணவே இல்லை. ஆனால் எங்கே ஏர்ன் பண்ணிவிடுவனோ பெரிய ஆளாகிடணும்னு ஒரு பயம். ஸோ அந்த பயம் அவங்களுக்கு ஏன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய அவங்கவுங்க திறமைக்கு அவங்கவுங்க என்ன முடியுமோ பண்ணுறாங்க. ஸோ எனக்கு என்ன வருது, எனக்கு என்னால் வேலைக்கு போக முடியாது குழந்தைங்களை விட்டுட்டு. ஸோ வீட்டிலேருந்து நம்ம ஏதாச்சும் பண்ணலான்ட்டு நான் தனியாக ஏதோ ஒரு முயற்சி எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் அவங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வயித்தெரிச்சல்காரங்கிட்ட நம்மளால் தப்பிக்க முடியாது போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு பாப்பா வந்துட்டாங்க, எங்கள் அத்தைக்கிட்ட தான் பாப்பா இருக்காங்க, மேலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பெரிய பையனும் வந்துட்டான். ஸோ ஒரே ஆட்டம். ஸோ எனக்கு வேலை கடற்கடன்னு ஆனால் தான் வந்து அடுத்த வேலையை நான் பார்க்க முடியும். அவன் தூங்குற டைம் 7 மணி 7:30 7 ஆயிடுச்சுன்னா ஸோ அவன் தூங்க ஆரம்பிச்சிருவான். தூக்குற மாதிரி வந்தாலும் சாப்பிட மாட்டான். ஸோ அவன் தூக்கம் வரத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஊட்டிடணும். அப்போ தான் தூக்கம் வந்துச்சுன்னா ஒரு 1 ஹவர் ஆகுது ஆகும் தூக்கம் வந்ததுக்கப்புறம். ஸோ ஆனால் வாயில் சாப்பாடு வைக்க மாட்டான். ஸோ தூக்கம் வருது தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு 1 ஹவரை ஓட்டிடுவான் அவன். அதுக்கப்புறம் தான் தூங்குவான். ஸோ அதனால் அதுக்கூட அவனுக்கு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, ஸோ நான் ஏற்கனவே பேலன்ஸ் கொஞ்சம் சாமான் தேய்ச்சி வச்சுருந்தேன், அதை மறுபடியும் அந்த பேலன்ஸை தேய்க்கணும். குட்டி பாப்பா அழுதுகிட்டே இருக்காங்க, எங்கள் அத்தை குரல் கொடுத்துட்டே இருக்காங்க, அந்த குட்டி பாப்பாவை கவனிக்கணும். ஸோ இப்படி பிஸியாக போயிட்டுருக்கு. அந்த ஈவினிங் அந்த அந்த கொஞ்ச நேரம் 2 ஹவர்ஸ் மட்டும் ஒன்று பரபர பரபரன்னு போகும். அதுக்கப்புறம் ஒருத்தர் தூங்கிட்டாங்கன்னா நார்மல் ஆகிடுவேன் நான். ஸோ நம்ம மறுபடியும் யூடியூப் கதைக்கே வருவோம். அந்த லீவ்லலாம் வந்து பசங்க போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்க வந்து நரியோட இன்னொரு நரி, அந்த நரியோட ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், க்ளோஸ் நரி. ஸோ அந்த நரியோட என்ன பண்ணாங்க, அவங்க குட்டீஸ் போடும்போது நான் வேண்டாம் சொன்னேன். இல்லைம்மா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் வேண்டான்னு. இல்லை இல்லை எங்கள் அம்மா கிட்டே கேட்டேன், எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன், எங்கள் இன்னொரு நரி கிட்டே கேட்டேன், அவங்க ஒத்துக்கினாங்க அப்படி சொல்லி சொன்னாங்க. என்னடா இது சொல்லி நானும் அந்த நரிக்கிட்ட போய் கேட்டேன், என்ன சொல்கிறீங்க நரி அவர்களே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நீ போட்டுக்கோமா, நான் எதுவும் சொல்லலை, அந்த நரி தான் எங்களை பிளாக்மெயில் பண்ணுது, ஸோ நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்த நரி சொல்லிச்சு. ஆஹா சரி, நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் பெரியவங்க நீங்களே சொல்லிட்டீங்க சொல்லிட்டு அந்த நரி வீட்டாண்டியே நான் போட ஆரம்பித்தேங்க. அந்த நரி என்ன பண்ணுச்சு, இந்த நரிக்கிட்ட பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிது. நீ எதுக்கு இங்கே போட சொல்கிறீங்க நரியே, இங்கே போடக்கூடாது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்களே, இது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கே சொல்லி நான் விட்டுட்டேங்க. இந்த பசங்க என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. அது நல்லா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும், நான் குழந்தைய பார்த்துட்டு இருப்பேன். அப்போ நான் கன்சீவாக இருந்தேன். அப்போவும் என்னை விடவே விடாதுங்க. சும்மா தொல்லை போயிட்டு இருக்கேன், ஆண்டி போடல ஆண்டி போடல ஆண்டி போடல ஆண்டி. நான் வேலை இருக்குன்னு சொன்னாலும் என் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு அவங்களே போடுவாங்க. நானும் சரி விட்டுடுவேன். நான் நிறைய வீடியோ எடுத்ததில்லை. ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்து விட்டுருவேன், நீங்களே எப்படி ஒன்று போட்டுக்கோங்க, எனக்கு வேலை இருக்குது, என்னால் போட முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ என் ஃபோனை வாங்கி அவங்களே வந்து தனியாக அவங்களே டான்ஸ் ஆடி அவங்களே வீடியோ எடுத்து அப்படியே போட ஆரம்பித்தாங்க. என்ன வீடியோ பாதி தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? அது செல்ஃபி ஸ்டாண்ட் ரொம்ப குட்டியாக வச்சுட்டேன், அதனால் பாதி தெரியுது. ஸோ இப்போ தான் ஏற்றி வச்சுருக்கேங்க. ஸோ இப்போது ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிச்சன் எங்களது ரொம்ப குட்டி, வைக்க இடம் இல்லை, அதனால் இருக்கிற இடத்துல வச்சு போடுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்படி போகிறதுன்னு நான் பிளான் பண்ணுறேன். ஒரு வழியாக வெண்டைக்காய் தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டேன்னா பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் நான் எனக்கு அதில் விருப்பமே இல்லை. ஒரு ரொம்ப கொஞ்சம் ஜாலியாக போகுது, அப்புறம் இதுவாக போகுது, அப்புறம் அப்படியே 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 எனக்கு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே இந்த நரிக்கு வயித்தெரிச்சல் அதிகமாகிட்டே இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது ஒரு ஸ்டேஜில் நான் விட்டுட்டேன். சரி நம்மளே போட்டுப்போம், இவங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து நான் கன்சீவாக இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து நிறைய வீடியோ கேப் விட்டு கேப் விட்டு போட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு இன்னொரு பாப்பா நின்னாங்க. ஸோ அந்த பாப்பா வந்து 2 மந்த்தில் அபார்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த சேனல் கொஞ்சம் கொஞ்சம் கேப்க்கு அப்புறம் தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கன்சீவ் ஆனேன் மறுபடியும். ஸோ மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டப்போ நான் சேனல் வச்சுருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் மந்த்து ஸ்டார்ட் ஆக போது அப்போது அந்த பேபியும் கொஞ்சம் ப்ராப்ளத்தினால அபார்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால என்னால் வீடியோ நிறைய போட முடியல. நான் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு ரிக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ ரிக்கவர் ஆகிறதுக்கு லேட் ஆனதுனால வீடியோ போடாமல் விட்டு கேப் விட்டுட்டேன். அதில் கொஞ்சம் எனக்கு சப்ஸ்கிரைபர் டவுன் ஆகிட்டாங்க, வியூஸும் போகலை என்னுடைய வீடியோக்கு. ஸோ தொடர்ந்து போட்டால் தான் வீடியோ போகும் அப்படின்ற மாதிரி நான் அதுக்கப்புறமா தான் ஏன் போகலை வீடியோன்னு பார்த்தப்போ கண்டினியூவாக போடணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நான் பிக்கப் பண்ணலாம். So down up and down இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ என்னுடைய வீடியோவில் நிறையவே டவுன் தான் இருந்துச்சு. ஸோ பேலன்ஸ் நம்ம என்ன பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்னுடைய நான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வந்து எப்படி நான் வீடியோ போடுறதை கண்டினியூ பண்ணேன், என்னெல்லாம் பிரச்சனையை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ நான் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட போகணும். ஸோ வெண்டைக்காய் ரெடி ஆகிடுச்சு. நான் குட்டி பாப்பா போய் பார்த்துட்டு பெரியவனுக்கு சாப்பாடு ஊட்டணும். சாப்பாடு ஊட்டிட்டு ஸோ டின்னரு முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காரலான்னு இருக்கேன். Bye friends, take care.